18 வகை சத்துக்கள் நிறைந்த ஒரே பழம். உடலில் நிகழும் மாற்றத்தை பாருங்கள். மனித வாழ்வியலில் தினமும் பழங்களை உட்கொள்வதால் வைட்டமின், தாதுக்கள், ஆக்சிஜன் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த சத்துக்கள் கிடைக்கிறது. ஒவ்வொரு பழத்திலும் உடலுக்கு தேவையான ஒவ்வொரு சத்துக்களும் நிறைந்து நன்மை அளிக்கிறது. கலோரிகள் குறைந்த அளவிலான எண்ணிக்கையில் உள்ளதால் உடல் பருமனாக உள்ளவர்களை எடையை குறைக்கவும் உதவுகிறது. வீட்டிலேயே விளைவிக்கக்கூடிய பழமாகவும் விலை குறைவில் அதிக சத்துக்கள் நிறைந்த பழமாகவும் பப்பாளி உள்ளது. மற்ற பழங்களில் உள்ள சத்துக்களை விட ஏராளமான சத்துக்கள் இதில் நிறைந்துள்ளது. ஒவ்வொரு பழத்தினை உட்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் போல் பப்பாளி பழம் உண்டால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பது பற்றி அறிந்து கொள்வோம். 18 வகையான சத்துடைய ஒரே பழம் பப்பாளி மட்டுமே. பப்பாளியில் கெரோட்டின் சத்து அதிகமாக இருப்பதால் புற்றுநோய் வராமல், கண்களில் ஏதுவும் குறைபாடுகள் ஏற்படாமல் தடுக்கிறது. உடல் நன்மைக்காக ஊட்டச்சத்து மாத்திரைகள் உண்பதற்கு பதிலாக பப்பாளியினை தினமும் உட்கொள்ளலாம். காலை உணவில் பப்பாளியை பழமாகவோ அல்லது ஜூஸாகவோ எடுத்துக்கொண்டால் உணவினை விரைவில் செரிமானம் செய்து உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் 4 வாரங்களுக்கு தினமும் உட்கொண்டால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை குறைக்கும். இதய நோய்கள் வரும் வாய்ப்பு குறைக்கிறது. செரிமான கோளாறுகள் ஏற்படாமல் தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதையும் தோள்களில் ஏற்படும் சரும அலர்ச்சிகளையும் தடுக்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தினை அதிகரிக்கச் செய்வதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாகிறது. பாக்டீரியா எதிர்ப்புத்தன்மை உள்ளதால் காயம் ஏற்பட்ட இடத்தினை சரி செய்வதுடன் அறுவை சிகிச்சைக்கு பின் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் புற்றுநோய் ஏற்பட்டு சிகிச்சை மேற்கொள்ளும் போது ஏற்படும் தீய பக்க விளைவுகளில் இருந்து விடுபடவும் உதவுகிறது. மேலும் சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை குறைத்து சருமம் பொலிவு பெற உதவுகிறது. கண் பார்வை கோளாறுகளை சரி செய்கிறது. நரம்பு தளர்ச்சியினை கட்டுப்படுத்துகிறது. சர்க்கரை அளவினை கட்டுப்பாட்டுடன் வைக்கிறது. செரிமான சக்தியை மேம்படுத்துகிறது. காலையில் பப்பாளி சாப்பிட்டால் உடல் எடையை குறைக்கவும் உடல் எடையை பராமரிக்கவும் பயன்படுகிறது. மூட்டு வாத நோய்களில் இருந்தும் பாதுகாக்கிறது. எனவே நோயின்றி வாழ நாள்தோறும் பப்பாளி பழத்தை உட்கொள்ள வேண்டும். சில கர்ப்பிணிகள் தங்கள் கர்ப்பகாலம் முழுவதும் நன்கு பழுத்த பப்பாளி பழத்தை சாப்பிடுவார்கள். எனவே நீங்கள் பப்பாளி பழத்தினை உண்ண ஆசைப்பட்டால் பாதுகாப்பாக குறைந்த அளவில் நன்கு பழுத்த பப்பாளியை மகிழ்ச்சியுடன் உண்ணலாம். ஆனால் நீங்கள் கர்ப்பமாக இருந்தாலோ அல்லது கர்ப்பமாக முயற்சித்தாலோ காயான அல்லது அரைகுறையான பழுத்த பப்பாளியை சாப்பிடக்கூடாது. எனவே குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை இந்த பப்பாளி பழத்தை சாப்பிடுவதன் மூலம் அதிகளவு உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க முடியும் என அழகுத்துறை சார்ந்த வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு நாளைக்குனா ஒரு ஒரு ஏரியா சுற்றுவோம். மாமூலாக ஸ்கூலு டைம்லனா ஸ்கூல் அன்றைக்கி போவோம், ஏரியாவில் போவோம். சனி ஞாயிறுனா மெரினா பீச். ஒரு 7-8 கிலோமீட்ரு. திருவிழா டைமில் நல்லா ஓடும். திருவிழாலனாக்கா நல்லா ஓடும். மெரினா பீச் இல்லைன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஓடும் நல்லா. மிச்ச நாளில் கொஞ்சம் நார்மலாக ஓடும். ஆமாம், ஸ்கூல் டைம்லனா ஸ்கூலுங்களாண்டா ஓடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.